ஒரு அழகான இயற்கை காட்சி பார்த்தீங்களா? காலையில் ஐயா துணி துவைக்க போய் கொண்டிருக்கார். நதி நீரில் நின்று துணி துவைப்பவன் இல்லையேல் வெளுக்குமா உடை அழுக்கு. எவ்வளவு அழகான வியூ. ஐயாவோடைய தொழில் அப்படியே மங்கி போற மாதிரி இருக்கு.
மங்கி போகிற மாதிரி தான்.
ஓ, மங்கி தான்.
மங்கி தான் போகும். அப்படிதான் ஐயோ சத்தம். இப்போ என்னண்டா நான் அடிக்கிற சத்தத்துக்கு இது முதல் நின்றாலும் வராது.
வராது ஓ ஓ ஓ.
பயத்தில் இன்னும் அடிச்சு கிடைக்கிற மாதிரி.
நதிக்கரையில் ஐயா சூரியனுக்கு பக்கத்துல நின்னு துணி துவைக்கிற மாதிரி இருக்கு. எல்லாரையும் அழகா மாற்றுறது நீங்க தான் ஐயா.
இந்த ரொம்ப
11 என்ன? 12.
11ம் சைக்கிள் குத்து.
110.
110.
கடுமையான கசரன்னு சொன்னா எந்த கசரையா உங்களுக்கு கஷ்டமான கலட்ட முடியாத கசரண்டா ஐயா?
முடியாதது எந்த கயிறு காட்டலாம், அந்த இரும்பு கரல் மட்டும் கட்டுற கஷ்டம்.
இது பாருங்க இவ்வளோ அழகா காயப்படுற ஐயா. நீ தூக்கி தரணும் ஐயா.
இல்லை இல்லை, தேவையில்லை.
பாரமா இருக்கா? வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு நான் வாக்கிங் வந்தேன். நான் வாக்கிங் வரக்குள்ள ஒரு அழகிய காட்சி ஒன்று கண்டேன். நான் நம்மட துணிகளை கூட நம்ம துவைக்கிறதுக்கு கொஞ்சம் தயங்குவோம். இப்போ நம்மட துணிகள் மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைகளோட துணிகள், வயசுவனாக்கள், கறை படிந்த துணிகள் எல்லாத்தையுமே கழுவுறாங்க. பார்க்கக்குள்ள எனக்கு சந்தோஷமா இருந்தது. அவ்வளோ அழகாக கழுவுறாரு அவர். இந்த காலம் வாஷிங் மிஷின் எல்லாம் வந்துட்டு, ஆனால் வாஷிங் மிஷின் வந்தால் கூட அவருக்கான உடுப்பு கழுவுறதுக்கான வேலை அவருக்கு இப்பயும் இருக்குது. என்னென்னு சொன்னால் அந்த வயசுவனாக்கள் உடுப்புகள், அந்த கறை படிந்த உடுப்புகள், ஸ்கூல் யூனிஃபார்ம்கள், முக்கியமாக அந்த வேட்டிகள் எல்லாம் கழுவுறாரு. வேட்டிகளில் வெள்ளை உடுப்பு தானே, வெள்ளை உடுப்புகள் கறை படிந்தால் கட்டாயம் அவங்க கழுவணும். அந்த கறை எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு தான் நேரடியாக ரெண்டு வாரோட பார்த்து நான். அவ்வளோ அழகாக இருந்தது அந்த வியூ. அந்த காட்சியை உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி தான் நான் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அவர் எப்படி துணி துவைக்காரு, அவர் ஒரு நாளைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். 6 மணிக்கு ஐயா வந்திருக்காரு வீட்டிலிருந்து வெளிக்கிட்டு. நான் அப்படியே வீதியால் வரக்குள்ளே ஐயா பார்த்தேன். நான் அப்படியே டிரெக்டாக அடுத்து வந்திருக்கேன் ஐயாவை படம் பிடிப்போன்னு. என்னையா போடுறீங்க அதில்?
என்ன இதுக்கா?
ஓ, சவக்காரம் என்னய்யா?
சவக்காரம். சல்லட் சவக்காரம்.
ஆ ஆ ஆ. வேறு என்ன போடுற நீங்கள்? இது இந்த கரை போடுறதுக்கு,
இதுக்கு
இந்த ஊற்ற போடுறதுக்கு வேறு என்ன போடுற நீங்கள்?
இதுக்கு செஞ்சா பாக்கெட்டு போடுறேன்.
ஆ
போட்டு முறுக்கி கட்டுறான்.
ஆ ஆ
அந்த இந்த இது ரப்பர் இது தானே ஒயிட் கிழக்கு, அதில் ஒரு கட்டினோடனே சூடு உடம்பு.
ஓ, ஆ
மரம் கொண்டாந்து நம்ம அடிக்கிறான்.
அவ்வளோதானே?
ஓ, அடிக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
செவிலண்டு தடுத்து தட்டுனா சரி நான் வாரேன். இதான் இது வேலை தான், பெருத்த வேலை இல்லை இது.
உங்களுக்கு கஷ்டம் இல்லை, எங்களுக்கு பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு.
அங்கே கைத்தான் தான் தொழில் வந்து கஷ்டம் எல்லாம் இல்லை, தொழில் இல்லை.
ஆ ஓ இல்லை, எந்த கஷ்டம் இல்லை. அது சரி.
தோணிக்காரன் தான் அவன் கொண்டு வீசிக்கிட்டு வரான்.
ஓ
அவன் இவ்வளோ பாடுறான், ஒரு கெடுத்தி ஒரு ஒரு பொட்டியா ரெண்டு பொட்டியாக பாடும்.
உண்மையா உண்மையா உண்மையா.
அதை கடத்தி கொண்டாந்து அவன் என்ன கடும் விலை விற்கான், என்ன செய்யறது?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ எல்லாரும் கஷ்டம் தானேயா?
கடை கஷ்டம்தான். ஓ
ம். இப்போ நீங்கள் துவைக்கிங்களா இந்த ஷர்ட்டு?
ஓ,
எதுக்காக தந்தவங்க உங்கள்கிட்ட? கரை போயிருக்கா அதில்?
இது இது கயிறு கடந்து ஓ போயிட்டு கயிறு போயிட்டு இந்த இது எல்லாம் வேண்டாம், அந்த ஷர்ட்டு இது எல்லாம் பைக்கு உடனே ஊத்தறி அதை தான் நம்ம சவக்காரம் போட்டாலும் கதைக்கிறேன், அதை போயிடும்.
கயிறு இருந்ததுன்னு போயிட்டு கயிறலாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எடுக்கலாம். ஆ ஓ ஓ இந்த தண்ணியில் கழுவுறையா கடிக்காதாயா?
உடுப்பு கடியாது.
கடிக்காதேயா?
சரி,
ஆ ஆ
உடுப்பு கடிக்கிற வேலை இல்லை.
ஆ ஆ ஆ
சென்வாங்க தான் கடிக்கிறேன்டே, அது கடிக்காது.
ஓ
இந்த குடிக்கிற தண்ணி நம்ம
ஓ
இது வந்து அங்கே டேங்கில் போகுது.
ஆத்தண்ணி தானே? ஓ ஆத்தண்ணி தானே சுற்றி அடிக்காங்க.
அது தண்ணி சுற்றி அது தண்ணி கொண்டு போய் அதுக்கு கொண்டு ஒரு இது இருக்கு போட்டு அங்கே மேலுக்கு நம்ம குடலும் போடுற இது தண்ணி அதை போட்டு கரைச்சி போட்டு ஊற்றுறாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஊற்றி அதில் இருந்து தான்
அது சரி.
வடி மாதிரி இது வச்சிருப்பான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அந்த தூசிகள் அது இழுத்து போகாமல் அது வந்து தான் அந்த லைனால் அந்த பைப்பெல்லாம் தண்ணி போகிற அந்த தண்ணியை சுற்றுற தண்ணியை நம்ம எடுத்து குடிக்கிறோம்.
ஆஹா ஆஹா. ஓ ஓ ஓ இப்போ ஆற்று தண்ணி சுத்தமான தண்ணி சொல்கிறீங்கண்ணே.
சுத்தமான தண்ணி. சில பேர் இங்கேருந்து இங்கே கொண்டு போய் அந்த டேங்கில் அடித்து இந்த சும்மா நீ அந்த இது கடி தண்ணி அது எல்லாம் தண்ணி இல்லாட்டி என்னடா இதை கொண்டு போய் அதில் அடிப்பார்கள், அடித்து சுத்தப்படுத்துவார்கள்.
ஆ ஆ ஓ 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
இதுதான் சுத்தம் குழம்பு பாடுறதுக்கு அது போட்டால் எந்த அசிங்கமும் வராது.
இல்லை இல்லை இல்லை.
குடலுக்கு இருக்க வியாபாரி கூட வெளியாகி போட்டு வந்துடும் தண்ணி
ஓ ஓ எங்களோட சந்ததிக்கு பிறகு இதை பார்க்கறதுக்கு ஓ அதுக்காக தான் எங்களோட சந்ததி பிறகு எங்களோட பிள்ளைகள் பிள்ளைகளோட பிள்ளைகள் இதை பார்ப்பாங்க.
பார்க்குறதுக்காக. அதுக்காக பிள்ளைகள்
இப்படி ஒரு வேலை இருக்குது, தொழில் இருக்குண்டு.
ஓ
எல்லாம் மாந்தி இப்போ ஐயாவோடய தொழில் அப்படியே மங்கி போகிற மாதிரி இருக்குது.
மங்கி போகிற மாதிரி தான், மங்கி தான் போகும்.
ஓ மங்கி தான் போகுது.
ஓ
அதால் ஐயாட்ட சொன்னேன், இப்படி ஐயா நான் காட்ட போகிறேன். சரிம்மா நீங்கள் காட்டுங்க நான் ஐயா அவர் அனுமதியோட நான் எடுத்துக்கொண்டிருக்கேன் வீடியோ.
ஓ இது சாரி.
சாரி ஐயா. ஓ, இது என்னதுக்கா ஐயா தந்தவங்க?
இது ஒரு கசரம் நடந்து.
ஆ, கசர் ஐயா. ஆ
அது அந்த ஏவனை அதை கண்டது.
ஆ ஆ
இந்த கால்கட்டுக்கு தான் இந்த சவக்காரம் போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ.
அது கால்கட்டு காலில் அடிக்கிற ஊற்று அதில் பிடிக்கிறாங்க.
ஓ ஓ ஓ.
அதுதான் நான் பூசி அடிக்கிறேன்.
கடுமையான கசரன்னு சொன்னால் எந்த கசரையா உங்களுக்கு கஷ்டமான கலட்ட முடியாத கசரண்டா ஐயா?
முடியாதது எந்த கயிறும் கட்டலாம், அந்த இரும்பு கரல் மட்டும் கட்டுற கஷ்டம்.
ஆ, இரும்பு கரல் ஐயா. ம் ம் ம்.
ஓ, இரும்பு கரல் இப்போ கொடி வழியை கொண்டு போட்ட உடனே ஈரத்தில் அது ஊறி பிடிக்குது.
ஓ ஓ, அப்படியே. ஆ ஆ ஆ.
அங்கே ஊறி நமக்கு அங்கே கசரண்டு விட்டு அங்கே வந்தோடனே அது போகுதில்லை, துடிச்சாலும் போகாது.
ஓ <laughs> ஓ ஓ, என்னய்யா? ம்.
ஓ, அது ஒரு வாதாடிக்குது அப்படின்னு தேய்ச்சி புள்ளியில் அது இதில் போட்டுக்கிட்டு ஊற வச்சு தான் அதை காட்டணும்.
ஓ, அப்படி என்னய்யா?
ம்,
ம் ம் ம்.
கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். ஓ, சோப் நீங்கள் எத்தனை நாளைக்கு இருக்கு சோப் வாங்குவீங்க?
இது சோப்பு வந்து இப்போ ஒரு தடவை நம்ம கடை பாருன்னா ஒரு சல்லட்டு முடி
எவ்வளோ ஐயா ஒரு கட்டி?
150 ரூபா
ஆ, ஒரு உங்களுக்கு ஒரு கட்டி காணும்.
ஒரு தரம் கழித்து வர்றது காணும்.
ஆ ஆ ஆ.
அந்த அந்த
மொத்தமாக வாங்குறீங்களா? அப்படியே வண்டலாக வாங்குறீங்களா? மொத்தமாக
நாங்கள் சில நேரம் 5 கட்டி 6 கட்டி வாங்குறோம்.
வாங்குறேன், அப்படி வாங்குறேன். ஆ ஆ.
வாங்கி கொண்டு போட்டால் நம்ம கணக்கு கணக்கு எடுத்து கொண்டு அடிக்க கழுவுறாங்க.
ஓ ஓ ஓ ஓ.
நாங்கள் கழுவாஞ்சி தான் போகிறது ஆக மாட்டேன்.
அங்கே வர்றையா? ஆ ஆ.
அங்கே வேறு எந்த கடை வழியும் இல்லை.
இல்லை. ஆ.
காஞ்சி கழுவாஞ்சி.
ஓ, பாருங்க, கொஞ்சம் துணியை ஐயா அதில் துவைச்சி போட்டுது பிறகு அடித்து கொண்டிருக்கார் ஐயா. சூரியன் காட்சியை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. பாருங்க, அந்த துணி அழுக்கு போகணுமெண்டா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஐயா துவைக்கிறான்னு பார்த்தீங்களா?
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இயற்கை காட்சி. நதிக்கரையில் ஐயா சூரியனுக்கு பக்கத்தில் துணி துவைக்கிற மாதிரி இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக காயப்படுற ஐயா துணி.
மொத்தம் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 19 போட்டிருக்கு.
மொத்தம் ஓடிக்கல ஐயா?
ஓ, 19 ஓடி.
சரி,
இன்னும் போடுறது கிடக்கு.
ஆ கழு ஒன்று ஆ
இந்த கழுவோடும். இது வந்து இதில் போட கஷ்டம் தானே, இந்த காணம் தானே, இந்த உடுப்பு போடுறது இடம் காணம் தானே.
ஏ ஐயா அப்படி ஆ இடம் காணா அதில் கஷ்டம் ஆ ஆ ஓ கீழே இருக்கிற கரைகள் ஒன்றும் படாதா அதில்?
அதான் என்னையா
கீழே இருக்கிற வேறு கரைகள் படாதா வெள்ளை துணியில?
இதுலையா
ஓ கீழே இருக்கிறது ஊத்து படாதா? ஊற்றேன் படாது என்னய்யா?
ஒன்றும் படாது. சரி, ஒன்றும் படாது.
ஆ படாதா?
அது புல்லு மாதிரி தானே, அந்த ரொம்ப ஜாமம் படுறது படாது.
ஓ படா அதான் கேட்குறேன்.
ஒரு ஐப்பழம் வராது. இல்லை, ஒரு ஐப்பழம் வராது.
ஆ அப்படியா இருக்குங்க பாருங்க.
இல்லை,
ஆ அது பண்ண காஞ்சிட்டா?
ஒரு ஐப்பழம்.
காயலை கொஞ்சம் இருக்கு. ஓ இல்லை, உங்களை பார்த்தோன்னே ஒரு பாட்டு ஞாபகம் இருக்கு.
ஆ.
நதி நீரில் நின்று துணி துவைப்பவன் இல்லையேல் வெளுக்குமா உடை அழுக்கு, எந்த தொழில் செய்தால் என்ன செய்யும் தொழில் தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னானே. நல்லா உண்மையாவே ஐயா, நீங்க இந்த நதியில நின்று துணி துவைக்காட்டி எல்லாரும் உடையும் நீங்க நேரத்தில் சொன்ன மாதிரி வெளுக்காது. எல்லாரையும் அழகா மாற்றுறது நீங்க தான் ஐயா.
இந்த தொழில் செய்கிறதுல அல்ல, இதுக்கு கஷ்டமான தொழில் தான்.
ஓ ஓ
ரெண்டாயிரம் நமக்கு நல்ல உரிமை இந்த தொழில் செய்கிறதுல மதிப்பிரிக்கு மதிப்பிரிக்கு.
நல்ல ஒரு மணி நல்ல மதிப்பு இருக்குண்ணா ஐயா, மதிப்பு இருக்கு. உண்மை உண்மை. ஆமாய்யா.
மற்ற இடத்துகளில் செய்கிற போக்குள்ள இந்த இதுக்கு கடும் மதிப்பு.
ஓ ஓ ஓ
இதை பாருங்க, என்ன சாய் உடுப்புன்னு பாருங்க, சின்ன உடுப்பு, சின்ன கலர் உடுப்பு.
ஓ சின்ன ஆளுக்கு.
இதை பாருங்க வெள்ளி எப்படி என்று பாருங்க, வெள்ளி.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இது சின்ன கலர் உடுப்பு. சாப்பிட்டு போனால் முதலிடம் எங்களுக்கு அங்கே உரிமை.
உரிமை உண்மை உண்மை உண்மை.
எல்லா பணோடையும் பார்க்குறது.
ஓ ஓ ஓ
நீங்கள் அவையோ உரிய சாமானை தருவாங்க, நம்ம வைக்கிறோம்.
ஓ
வச்சுக்கிச்சு நம்ம மாற்றி உடுப்பிடம் மறுக்கா போய் சவக்கரைக்கு போயிருந்தோம், அதெல்லாம் மாற்றுறேன்.
ஓ ஓ ஓ ஓ
மாற்றினா அதுக்கு மறு அவைய அதை காசு காசு ஒரு ரேடியோ 5000 ரூபா தருவாங்க.
ஓ ஓ தருவாங்க ஐயா.
ஓ, அதெல்லாம் போட்டு முடியும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ
அங்கே பெருசாக எடுக்க மாட்டாங்கன்றது தான் இந்த உடுப்பில் எடுப்பாங்க.
ஓ ஆ மாற்ற போகிறேன்னு சொல்கிறேனே ஐயா.
அதை மாற்றி போடுறோன்ற மாற்றி போட்டால் அது சில பேர் இந்த ஊருக்கு போடுற அந்த அவைய வீடம் எங்கே கொண்டு போகிறாங்களோ அந்த இடத்துக்கு அவைய செல்ல சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஆ அப்படி அப்படியா.
ஓ, அவைய சென்னா நம்ம செல்லலாம், இந்த செல்லி போடுறான்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா.
ஓ, இப்போ பழகா வண்டினா பழகா வண்டி சொல்லுவாங்க, பழகாது போடுறோம்.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படி அப்படியா.
தும்பங்கணினா தும்பங்கணி சொல்லுவாங்க, தும்பங்கணினா நம்ம சொல்கிறது. நீ அதை மாற்றி போடுறேன்னு சொல்கிற அதுக்கு தான்.
ஆ ஆ ஆ
ஓ, மரம் மாற்றி போட்டு கொடுத்தோடனே அவைய மாற்றி எடுப்பாங்க சில பேர்.
ஆ ஆ ஆ
இல்லாட்டி நீங்கள் உங்களை கொண்டு வாங்க, உங்களோட உடுப்பு தேவையில்லை என்னவாங்க, எடுத்து நாம் கொண்டு போகணும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படி என்னையா?
கோயிலில் நம்ம போனோடனே குருக்கள் போக முதல் நம்ம வெள்ளை கட்டி போட்டு வந்தது பூரா குருக்களும் வருள்ளுக்கு.
ஓ ஓ அப்படி என்னையா?
ம்,
ஆ ஆ ஆ
போய் நம்மளை கடமையில செஞ்சுட்டு கட்டி போட்டு வந்தால் அவைய அதுக்குரிய இதை செய்வாங்க சம்பளத்தை.
ஓ ஓ ஓ ம் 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 ஓ
முடிவு அண்டைக்கு வாங்க ஐயா வாங்க போனால் அவைய நம்மளோட சம்பளத்தை தருவாங்க.
ஓ ஓ ஓ ஐயா சொல்கிற.
எவ்வளோ சம்பளம்?
ஓ ஓ
நாங்கள் 25 30 கேட்பேன்.
அப்படி என்னையா?
ஓ ஓ, 10 நாளைக்கு கண்டா 30 கேட்போம்.
ஆ 10 நாளைக்குமா? ஆ ஆ ஆ ஆ
கேட்டு வாங்குறான், அவைய தருவாங்க.
ஓ ஹோ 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 தருவாங்க. ஆ ஆ ஆ ஆ
ஓ, நாசின வெட்டினாலும் அம்படனை வெட்டினாலும் அவன்கிட்ட இதை ஒன்று தான், நம்மள இதை ஒன்று தான், உங்களோட வெட்டினாலும் அது
ஓ ஓ உண்டு உண்மை உண்மை உண்மை. ஓ ஓ ஓ ஓ உண்மை
எல்லாம் ஒன்று தான்.
உண்டு உண்டு உண்டு.
ஒரு நாள் இந்த ஆற்றுக்கு போனான்.
ஆ
அப்படியே அந்த துறையால் அக்கறைப்பட்டு போகிறேன்.
ஆ ஆ
முதல்ல அப்படியே ஒரு ஆள் வந்து தேங்காய் வர மட்டும் தான் வருது.
ஆ
வந்து நின்று நான் வீசி வீசி நாங்கள் ரெண்டு பேர் போனேன். வீசி வீசி பார்த்துருந்தோம்.
ஆ ஆ
பார்த்தா முதல்ல அப்போ என்ன ஒரு நாளைக்கு இல்லை இப்படி வாராது ரெண்டு நின்று பார்த்து நிற்கன்.
<laughs> ஓ ஆ
பக்கனை தாண்டிச்சு.
ஆ
பக்கனை தாண்ட நான் அந்த ஆள்கிட்ட என்ன தம்பி வீசோனா பலே தூக்குறான்னு ஓடி வந்து இந்த வித்தலுக்கு வந்தோம்.
ஆ ஓ ஓ ஆஹா
வித்தலுக்கு வர பார்த்தோம் இங்கே சரியா வந்து இப்படி தான் ஒழும்பி.
ஆ கண்டே இல்லை.
ஓ அது வந்து மா ஓ நம்ம அவங்களுக்கு மீன் வேணும் கறியும் வேணும் விட்டு போகணும்.
ஓ ஓ ஒரு <laughs> வந்தேல்னு.
நான் ஆளை கூட்டிகிட்டு ஓ அப்படியான இடங்கள்ல நீங்கள் இந்த முதலாம் கஷ்டம், வேறொரு கஷ்டமே இல்லை.
<laughs> ஓ ஓ ஓ ஓ ஒரு ஆசம் இல்லை உண்மை.
இப்போ நம்ம தண்ணி ரெண்டு அடிக்கணும்னா கிணத்துல அடிக்கணும்னா அடிக்கலாம்.
ஓ ஓ ஓ ஓ ஆ
மினக்கேடும் கூட அதிலிருந்து இதில் பார்த்து நம்மளும் பார்த்து அடிக்கிறான் தெரியும் தானே அவனுக்கு.
ஓ ஓ ஓ ஓ
தண்ணி இப்போ சிறுன்னு தண்ணிக்கு இங்கே டக்குன்னு வர மாட்டார்.
வரா வரா. ஓ ஆ இது இந்த அளவு தண்ணி வரா என்ன?
இடுப்பள தண்ணிக்கு தான் வரும்.
இது குறைவு தானே.
ஓ இந்த தண்ணிக்கு வராது கிட்ட என்ன வர
ஓ ஓ தண்ணி கொஞ்சம் குறைவு தான் ஐயா. இதெல்லாம் துவைக்கிற ஐயா. தண்ணி கொஞ்சம் குறைவு. நாங்கள் எல்லாம் காட்டுவோம் வீடியோவில் பாருங்க.
தண்ணி இறங்கும்.
ஓ
இறங்குனா தான் அந்த கூடுனா தான் வரும். நான் இந்த தண்ணி வெள்ளம் வந்தால் நாங்கள் இங்கே வாடுறது ஒரு அன்னாரிக்கு தோணியாடில் கல்லை போட்டு அவடத்தை அடிக்கிறோம்.
ஓ ஓ ஓ ஆ
ஆனால் அவட தோணிக்காராக்களை நிற்கானே.
ஓ
அப்போ ஆக்கள் திருமாத்தமாக இருந்தால் அந்த தோணி முதலாக இடத்துக்கு வராது.
வரா வரா. ஓ சத்தங்கள் வராது
அதுலேருந்து ஓ சத்தங்க. இப்போ என்னண்டா நான் அடிக்கிற சத்தத்துக்கு முதல் நின்றாலும் வராது.
வராது.
பயத்தில் இன்னும் அடிச்சு கழிக்கிற மாதிரி அது கேட்கும்.
ஓ ஓ ஓ <laughs> ஓ ஓ போயிடும்.
அது கேட்டு அது திரும்பியா கிளம்பும்.
பாருங்க இந்த ஐயா ஹாய போட்டிக்கார் உள்ள அப்படியே தான் பார்க்குறோம்.
காய போட்டிருக்கு.
ஓ
இப்படின்னா இது இப்போ சில நேரம் காற்றுக்கு அங்கே சில ஆற்றுக்கும் பறக்கும்.
ஆ
அதுக்காக தான் நான் இப்போ சும்மா அதை பயங்கர போட்டு
அப்போ இது காற்றுக்குள்ள அப்படியே பறக்கும் ஆற்றுக்கு காஞ்சிக்கண்டா.
இந்த ஒரு ஆள் அடிக்கண்டா காற்றுல பறக்கும். இந்த காற்று அடித்தா பறக்கும்.
ஆ அப்படியே ஆற்றுக்கு இங்கே பறக்கும் என்ன? ஓ அப்போ டக்குன்னு காய எடுக்கணும்.
காய எடுக்கணும் எடுக்கணும் எடுத்து
ஆ காய உடனே எடுக்கணும். அப்போ நிற்கணும் ஃபுல்லாக அப்படியே எடுத்து. இப்போ நான் என்ன கேட்க வேண்டாம், நீங்கள் இப்போ காய போடுறது எடுத்து நிற்கணுமா காய மட்டும்?
காயம் பண்ணி நிற்கணும். வேறு சில நேரம் ஆற்றுக்கு பறக்கும். நாங்கள் முதல் இஞ்சான் காய வைக்கிறோம் வட்டை வலிக்கு.
ஆ இப்படி இடம் இல்லையோ?
இப்போ வட்டை வலியை காய வைக்கிறதுக்கு கிடையாது.
அதான் இல்லையோ.
தண்ணி தண்ணி காய வைக்கல இல்லாட்டி இஞ்சான் காய வைக்கிறோம்.
ஓ தண்ணி இருக்கு. இங்கே பாருங்க ஃபுல்லாக தண்ணி இங்கே. ஓ இங்கே காய வைக்கல அது. ஓ ஆ ஏன் இப்போ தண்ணி அப்போ முதல்ல தண்ணி இல்லாம வந்து?
முதல் இந்த கூடை தானே, கூடை நம்மளோட காளியோத்துக்கெல்லாம் கூடை காலம் தான்.
ஓ ஓ
அப்போ அவ்வளவுக்கு இங்கே காஞ்சிடும்.
ஓ
இது காலம் வெட்டினது பிறகுதான் புடவை விரிக்கலாம்,
காலை மட்டும் அப்புறம் உங்களுக்கு செய்யலாம் தானே?
செய்யலாம்.
செய்யலாம் தானே?
தண்ணியெல்லாம் வற்றிடும், வெள்ளாமையும் வெட்டி பிடிக்கும்.
ஓ ஓ
வெள்ளாமை ஊரில் சாஞ்சு கிடக்கும்.
ஓ
நம்ம விரிக்கிறோம். அதுக்கு மேலே யாரும் ஒன்றும் செய்யாது, ஊருக்கு கிடக்க ஒன்றும் செய்யாது.
ஆஹா ஆ ஆ
மரம் அள்ளி கட்டுற வீட்டை கொண்டு போய் மடித்து அப்படியே ஆயின் பண்ணி விரிக்க கொடுக்குறான்.
அப்படி என்னையா? ஆஹா அப்படி என்னையா?
அந்த கொடி வழியாக போடுறேன். ஓ செவி ரெண்டா மடிச்சு மடிச்சு போட்டு போட்டால் அது காற்றுல காஞ்சி மரம் நம்மட மினுக்கிற கூட்டில் அது காஞ்சி போகும்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஆ அப்படி என்னையா?
ஓ மடிச்சோட சின்ன நான் மடிச்சு நம்மளோட புத்தகம் கட்டுமா இருக்கணும்.
ஓ ஆ
கட்டி தான் வைக்கிறேன். மினுக்கி மினுக்கி வச்சா அதுலேருந்து இதில் நம்பர் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்பர் படியாக நம்பர் இருக்கு.
எங்க நம்பர் எங்க காட்டுங்க. நம்பர் எங்க வா.
நம்பர் போட்டு தான் எடுக்கிறேன். ரெடி எடுக்கிற மதிக்கலையா அது?
ஓ ஓ மதிப்பெண் பிரச்சனை ஆகுமே, பார்ப்போம். பாருங்க நீங்கள் ஆறு
இந்த நம்பர்
11 என்ன 12
11ம் அங்கே சைடில் குத்து
ஆ 110 அப்போ.
110க்கு
அப்போ இது அங்கே உங்களோட புக்கில் எழுதிப்பீங்களா? அப்போ உங்களோட காப்பி எழுதிப்பீங்களா?
கொப்பியில் இருக்கு.
110 அவங்களோட பேர் எழுதிப்பீங்க அப்படி.
எழுதி பேர் எழுதி ஐயா கோட்டாக்கிற பேர் இருக்கு.
ஆ ஆ ஆ ஓ அப்போ இதை பார்த்தா கொடுக்குறோம் ஐயா.
இதை பார்த்து
அதான் நானும் ஜோதிச்சேன். அப்போ எப்படி இவ்வளோ 75 துணி நிறைய துவைக்கார் ஐயா, இது எப்படி கொடுப்பாரு நானும் ஜோதிச்சேனா.
இது கண்டுபிடிக்கிற அதான் மரம் 10 போடுற மரம் 15 20 இப்படியே தொடங்கி போகிறாங்க.
ஆ ஆ அப்படியே நம்ம தொடர்ந்து நம்ம போய் கொண்டு இருக்கு. ஆ ம் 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 ஓ
இப்படியா குறி நம்பர் அடிச்சு எல்லாத்துக்கும் அந்தந்த உடுப்புக்கு தான் இருக்கு.
ஓ ஓ 100 காசு பிறகு.
மரம் இல்லாட்டி கண்டுபிடிக்கிற உடுப்பு, வாக்கிற உடுப்பு இல்லை கண்டுபிடிக்கிற உடுப்பு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ
இப்போ அங்கே கொப்பிலே இருக்கு. அந்த எழுத்த கொப்பியில் இருக்கு. நம்ம கொப்பியை பார்த்தோன்னே எல்லா இடத்துக்கும் அதே கணக்கில் வரும்.
ஓ அப்போ ஈஸியாக நம்ம கொடுக்குறவங்களை ஈஸியாக கொடுத்து விடலாம்.
ஈஸியாக கொடுக்கலாம்.
ஓ பிரச்சனை வராது.
இல்லாட்டி தட்டுப்படும். இல்லை அவைய கோடி இந்த காடலில் கோடி வேண்டி தரணும்.
தட்டுப்படும் பிறகு அவங்க சொல்லுவாங்க என்ன வாங்க என்ன
நான் எப்படின்னா காசு வேணும் நமக்கு வருதான். அதில் இந்த நம்பர் அடிச்சு தான் செய்யணும்.
என்ன ஆ
இது வந்து தொழிலில் வல்லமை.
என்ன பல்லம் எப்படியா?
நம்மட தொழில் வந்து வல்லமை தான்டா. செய்யும் தொழில் செய்யும் மணி சொல்றது
ஓ உண்மையா உண்மையா உண்மையா.
அது வல்லமை தான். அது
ஓ வல்லமை, அதாவது நம்ம ஊக்கம் வல்லமை சொல்றது என்ன தைரியம் இல்லையா?
தகரியம், ஊக்கமும் தகரியமும் செய்யும் பண்ணுறது.
தைரியம். ஓ ஓ செய்யும் தொழில் தெய்வம் பண்றது இல்லையா? ஓ ஐயா உங்களுக்கு என்ன சொல்றேன், நம்ம தொழில் செய்கிற தொழில் என்ன நான் கோவிக்கப்படா நான் கேட்க வேண்டும் தப்பா நினைக்கிறாங்க. இப்போ உங்களோட தொழிலை பற்றி உங்களுக்கு உங்களோட அபிப்பிராயம் என்ன? உங்களுக்கு என்ன என் தொழில் இப்படி இருக்கு, நான் இப்படி எல்லாரும் துணியை நான் துவைக்கிறேன் கொண்டு அப்படி ஒன்று ஒரு ஜோசியம் வர பாறையா உங்களுக்கு அப்படி?
யோசனை நம்ம செய்தால் தான் நமக்கு அந்த சம்பளம் தருவாங்க.
ஓ
இந்த செய்யாட்டி சம்பளம் தர மாட்டாங்க.
ஓ ஓ உண்மையா உண்மையா உண்மையா.
ஒரு ரூபா காசு தர மாட்டான் அவன். செஞ்சபடியாக தான் நம்ம அந்த காசை வாங்கலாம் நம்ம.
ஓ ஆனா என்ன பொறுத்த ரெண்டு மனநிலை என்னடாயா, எல்லாரையும் விட உயர்ந்தவங்க நீங்க ஆன்றவன் என்ன ஒரு மனநிலை எனக்குள்ள இருக்கு.
எந்த மாதிரி தான்
ஓ ஓ ஏன்னா இப்ப எல்லாரும் துணியை நீங்க துவைக்கலையா?
அவையில செல்வமாக அனுப்புகிறோம் நாம.
நம்ம இப்போ இல்லாட்டி அழுக்கா அப்படி போவோம், அசிங்கமா போவோம். நம்ம ஊருக்கு எங்கே ஒரு நிகழ்வுக்கு போகலையோ இல்லை எங்க போகலையோ நம்ம அசிங்கமா போவோம் இல்லையா?
அசிங்கமாக போகலாம், போகலையும் அசிங்கமாக போகும், நீட்டாக போகணும்.
அப்ப நீங்க துணி துவைச்சா தான் நாங்க நீட்டா போகணும், ஆயம் பண்ணி போவோம்.
போகணும். இப்போ மினிக்கு கழுவி அவையோ கழுவி வர உடுப்பையும் கூட கொண்டு வருவாங்க.
உண்மை உண்மை உண்மை. ஓ உண்மை உண்மை உண்மை.
நம்ம மினியை கொடுக்குறோம். மினி கொடுத்தா தான் அவையோட இதாக போகலாம் அவைய.
போகலாம். உண்மை உண்மை உண்மை.
அதுதான் இந்த மினுக்கிறது கொண்டு ஓடிவார்.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
இந்த கசர்கள் சாமம் பட்டால் இந்த குறையும் பாடர் இருக்குது தானே, குறையும் பாடர் பவுடர் அதுவும் சூடாக தூளை ரெண்டையும் கலந்து போட்டு முறி இந்த புழிஞ்சு போட்டு வெள்ளம் வெயிலில் போட்டோடனே அப்படியே அந்த கயிறு அப்படியே போயிடும்.
ம். குளோரின் பவுடர்னையா? ஆ ஆ ஆ, அது சரி. அப்போ போகாத கயிறெல்லாம் போகுனேயா?
போகாத கயிறும் போகும்.
ஆ.
அதில் போகாதது இரும்பு கரல் மட்டும் வெளிநாட்டிலேயே இல்லை.
இரும்பு கரல்னையா?
இரும்பு கரை நம்ம கம்பியில் போட்ட உடனே அது ஊறி பிடிக்குது.
ஓ. இப்படி இந்த வெள்ளையில் வேற கலர் ஊறி பிடிக்கும்.
கலர் செங்க நிறம கலர் இந்த கலராக இருக்கும்.
ஆ ஆ ஆ, இப்படி கலரையா? ஆ, இப்படி கலராக இருக்குமோ?
இப்படி கலராக வரும்.
ஓ ஓ ஓ.
அது அதுக்கு அதுவும் கலட்டலாம்.
ஆ.
சேசி புளி தானே, சேசி புளியை வெட்டி போட்டு அறுத்து போட்டு அது சேசி புளியை புளிஞ்சு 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 வெயில் நல்ல வெயில் இருக்கும்.
ஓ. ஓ. ம் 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 ம்.
அப்படியே போட்ட உடனே அப்படி அழிஞ்சு போகும்.
அப்படி என்னையா? ஆ ஆ ஆ ஆ ஆ, இரும்பு கலர் காட்டிங்கல்ல?
அந்த இரும்பு கறை நான் இரும்பு கரையும் கலட்டுறேன்.
அது சரி.
நாங்கள் கலட்டி பார்த்தா சரி பார்த்தோம் சரி ஒரு ஆள் சொல்லி இந்த தேசிக்காயில் நீ வெட்டி போட்டு அறுத்து போட்டு புளிஞ்சு புளிஞ்சு வெயிலில் வச்சேன்டா அப்படி பார்த்து காணும் அது போயிட்டு.
ஆ. போயிட்டேனே போய். ஆ, அது சரி. ஆ.
நம்மளோட புள்ளைய இந்த பள்ளிக்கு கொடுக்குற குளிசை ஒரு பச்சை இதே கலர்லாம் கொடுக்கானுங்க.
ஓ. ஆ
அந்த குளிசை பைக்கில் போட்டு பிள்ளைகளை கொண்டு வந்து கழுவி கொண்டு தான் அது ஊறி பிடிச்சிது.
ஆ
அது போகவே இல்லை. புறவு திருப்பியாக ஓடி செஞ்சு செஞ்சு புளிச்சூளெல்லாம் போட்டு வச்சு தான் மறுகா புழிஞ்சு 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 விட்டான்னு அது அப்படியே காணும்.
ஆ. ஆ. ஆ.
அதை குடிச்ச கயர் பிள்ளைகள் தெரியாமல் போடுறானுங்க உண்டி போட்டோடனே ஊறி பிடிச்சி அதை திருப்பி நாங்கள் கழுவி போட்டு போட்டோம்.
பிள்ளையார் ரோடு பள்ளி. ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ஆ ஆ ஆ ஆ. அதான் உங்களுக்கு பிறகு ஐயா உங்களோட சந்ததிகள் இந்த தொழில் செய்வாங்களா? அப்படி இருக்கா?
எங்களோட சந்தையில் செய்கிறதுக்கு இப்போ பிள்ளைகள் இப்போ பள்ளி போகிற பிள்ளைகள் தானே, அதில் வாங்குற அவ்வளோ புழைக்கிறனால எனக்கு நாங்கள் இது நம்பிக்கை மாட்டோம்.
ஆ.
நாங்கள் எடுக்கவே மாட்டோம், அடிக்கவே மாட்டோம், ஒன்றும் மாட்டோம். ஏதான் நாங்கள் படித்து பார்ப்போம், இல்லாட்டி வெளிநாடு அங்கே இங்கே போகிறோம்.
ஆ ஆ. ஆ.
நாங்கள் போவோம் ரெண்டு சொல்கிறாங்க இல்லை.
போன்றாங்கண்ணே செய்ய தயாரில்லை. மனிதன் தான் என்ன சொல்றது, இப்படியா தொழில்கள் கீழே நாங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லி எல்லா பிரிவினையும் உண்டாக்குன மனிதன் தானே.
ஓ
எல்லாம் முடிஞ்சு கட்டுறாரு, துணியெல்லாம் உள்ள வச்சு கட்டுறா ஐயா. என்ன முடிஞ்சையா?
ஓ முடிஞ்சு
என்னத்துல வந்த நீங்க?
சைக்கிள்.
சைக்கிள் வந்தா சைக்கிள் சைக்கிள் வந்தீங்கண்ணே. ஓ, இந்த 9 மணியை போல் அந்த மீனவர்கள் எல்லாம் வாராங்க எங்களோட ஊரில். மீன் தோணி வந்து விட்டுருக்கு பார்த்தீங்களா? மீன் வாங்க மக்கள் எல்லாம் நிற்காங்க பாருங்க. நிறைய மக்கள் மீன் வாங்க நிற்கணுன்னு இருக்காங்க. தெரியுதா? ஐயாவும் போகிறதுக்கு வலிக்கிறாரு. நிறைய மக்கள் மீன் வாங்கி கொண்டு இருக்காங்க அந்த பக்கம். தூக்கி தரணும் ஐயா.
இல்லை இல்லை, தேவையில்லை.
பாரமா இருக்கா? ஆ சைக்கிள் அப்படி வாங்க, வாங்க சைக்கிள் அப்படி. சரி சரி சரி, ஓகே சரியா?
சரி
எல்லாம் ரெடி ஆகிட்டு ஐயா கட்டிட்டாரு, கட்டுறாரு வாங்க.
போமே.
ஓ சரியா, சரி போயிட்டாங்க.
ம்.
ஆண்டி
ஆ
பாருங்க ஐயா போய் கொண்டிருக்காரு பார்த்தீங்களா? ஐயா வேலை முடிஞ்சு போய் கொண்டிருக்கார். ஐயாட வீடியோ பார்த்துருப்பீங்க. ஐயா துணி துவைக்கிறதுலேருந்து ஐயாட ஒரு நாளை வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதான் நான் இந்த ஐயாவை எடுத்த காரணம் என்னன்னு சொன்னால், ஐயாவிலிருந்து ஐயாவோட இந்த தொழில் அப்படியே மங்கி போகுது. அதால் எங்களுக்கு வார எங்களுக்கு பிறகு வார சந்ததியினர் இந்த தொழிலை பார்க்கணும். இவ்வளோ இயற்கை அழகான காட்சியை அவங்களும் பார்த்து ரசிக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். வேற ஒரு நோக்கமும் இல்லை. சரி, இத்துடன் நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா.
பாய் பாய்.
பாய்.